வேண்டிய ஒரு நேரம் வந்தாச்சு. எஸ், பார்க்கறதுக்கு தான் இவர் கொஞ்சம் கரடு முரடு, பட் அவரோட பழகுனா அவர் வேற மாதிரி ஸ்வீட்டான ஒரு டூடு. அவரை பத்தி தான் பேசுறேன்னு தெரியல தெரியல, ஆனாலும் நான் வந்து கொஞ்சம் கவிதையா எழுதியிருக்கேன், அது எல்லாமே நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். தமிழ் சினிமாவோட பவர்ஃபுல் ஆக்டர், இன்னைக்கும் புது முயற்சி, அடுத்த ஜெனரேஷனுக்கு சப்போர்ட் பண்றது, திறமை திறமைசாலிகளை வந்து என்னைக்குமே ஒரு பெரிய சப்போர்ட்டா நின்னுட்டு அந்த மாதிரியான விஷயத்துல சின்ன ராச கையில பிடிக்க முடியாது. எஸ், சூரிய வம்சத்துல இருந்து இந்த ஜென்சி வம்சம் வரைக்கும் எல்லார் மனசையும் ஆள்ற நம்ம நாட்டாம, லேடிஸ் அண்ட் ஜென்ட்ல்மென், நம்ம டூடுங்களுக்கெல்லாம் dude, the O G dude, make some noise for Sarathkumar அவர்கள். வேணாலும் நீங்க கண்டுபிடிக்கலாம், தப்பே இல்லை, எல்லாரையும் கண்டுபிடிச்சிட்டீங்க.
எல்லாரையும் Thank you. என்ன சொல்லணும் பிரியங்கா?
என்ன சார் அங்க பாத்தீங்களா நடுவுல எப்படி நிக்கிறீங்கன்னு, என்னென்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரு வார்த்தை கேட்க இப்போ சொல்லுங்க.
நயன்தாரா வரலையே.
ஓ
எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் சாங்கை போட்டு நிறுத்திடாதீங்க ஃப்ளோவை.
ஆ ஆ, வாங்க வாங்க, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் சார்.
மைக் வால்யூம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ரொம்ப பேஸாக இருக்குது. என் காதில் வந்து அது ஜிம்முன்னு இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். Good morning and thanks to the audience. இந்த சாய் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய அன்பு கலந்த பசி நேர வா- வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கேருந்து ஆரம்பிக்கிறது தெரில. கதையை சொல்லாதீங்கன்னு கீர்த்தி சொல்லி அமிச்சார். அந்த கதையெல்லாம் நான் சொல்ல வேண்டாம், நீங்கள் பார்த்துட்டீங்க, ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. First of all, let's start with Mythri Productions, and you come to stay in Tamil Nadu, sir. మీరు తమిళనాడుకు వచ్చారు, రెండవ సినిమా చేస్తున్నారు, చాలా బాగా చేస్తున్నారు. Your support to Keerthi has been wonderful for a debutant director to be behind the scene and working along with them. Hats off you to sir. Many more grand films for you in uh, Tamil Nadu and all over the country. You're one of the top producers. Thank you for having me in this film. And uh, next I should thank uh, Keerthi, of course. ஏன்னா இந்த படத்தோட கதையை வந்து சொல்லும்போது, இந்த கதையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கீர்த்தி, I'm not going to say the story. Uh, Pradeep is there. Pradeep already has become a, நான் இந்த ரொம்ப ஸ்டாரை பற்றிலாம் சொன்னா நாளைக்கு வந்து வேற ஏதாச்சும் எழுதுவாங்க. ஆனால் Pradeep has become a big star. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Continuously been given good hits. உங்கள் மனதில் எல்லாம் இடம் பிடித்திருக்கின்ற ஒரு டூட். இந்த dude who makes lot of efforts. எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்யணும்னு நினைக்கின்ற ஒரு இயக்குனர் நடிகர் அவர். இயக்குகின்ற நடிகர் ப்ளஸ் இயக்குனர் நடிகர். So he's got a lot of ideas which he also imparts to the knowledge to the others around And really nice working with you, Pradeep. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி to work with you. And இந்த கதையை வந்து எனக்கு கீர்த்தி வந்து முதல்ல ஃபோனில் சொன்னார். சொன்ன உடனே நீங்கள் வந்து பிரதீப்புக்கு அங்கிளாக நடிக்கிறீங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், அங்கிளாக நடிக்கிறேன், அப்புறம் ஒரு பொண்ணுக்கு அப்பாவாக நடிக்கிறேன், இதெல்லாம் நான் பண்ணுறதில்ல கீர்த்தி, ப்ளீஸ் don't வந்து இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொன்னேன். That's what I told him, because I had a sabbath of five years. I went off to politics and then again trying to come back like Chiranjeevi Garu. Seven years he went out, then he came back. So I'm trying to make a comeback, which definitely I will. அது வேற. பட் கீர்த்தி வந்து நேரடியாக வந்து சொல்கிறேன், sir, there's a pivotal role that you have to do. It have lot of importance சொன்னார். தென் வந்து நரேஷன் கொடுத்தாரு. அண்ட் ஒரு two hours continuously he kept me spell பவுண்டுன்னு சொல்லலாம். இந்த நியூ வேவ் சப்ஜெக்ட் அண்ட் அது ரொம்ப டெடிகேஷன். Because Soorarai Pottru அவர் வந்து சுதா கூட இருந்திருக்காரு. Then Sudha of course gave me the chance of cameo role in Hindi, which I did along with Akshay Kumar. சர்ஃபிரான்ற படம் பண்ணேன். அப்போ கீர்த்தி வந்து கதை சொல்லும்போது there's something in it, a magic in it which I really like. And ஒரு புதிய சரத்குமாரை காண்பிப்பதற்கான முயற்சி எனக்கு தெரிஞ்சிச்சு. That's all I can say about the movie. ஏன்னா there's a grey shade, there's a dark shade, there's a uh, entertainment side of Sarathkumar. ஒரு புதிய ஒரு சரத்குமாரை காண்பித்திருக்காருன்னு சொன்னால் அது மிகையாகாதுன்னு சொல்லுவேன். So thank you, Keerthi, for giving me a really a film where I had to put a lot of effort to work and enact the scenes that you gave me. அது முத முத வந்து போனோம் சார். இதை மட்டும் சொல்லி ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம் பிரியங்கா.
நீங்க
நான் நீ எவ்வளோ டான்ஸ் ஆடுறதா யாரோ சொன்னாங்க.
அப்படியா?
இந்த சாங்கு தெரியல.
பண்ணிடலாம் சார்.
அது அப்புறம் வச்சுக்கலாம், ஏன்னா அப்புறம் போயிடுவாங்க எல்லாரும்.
என்ன வேணாலும் பண்ணலாம் சார்.
அப்போ கீர்த்தி வந்து very first day Niketh was there. I should thank Niketh and all the entire team I to thank because they've been so cooperative. முப்பத்தஞ்சு வயசு பையன் புதுசாக வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்தோன்னே எப்படி பத்திரமா பாதுகாப்பான அந்த மாதிரி இந்த முப்பது வயசு பையனை நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க. அஹ் கீர்த்தி வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு முக்கியமான ஒரு scene which is very difficult to ஹேண்டில்னே சொல்லலாம். Though you got experience behind you, a scene which was having different shades சொல்லலாம். அந்த டிஃப்ரெண்ட் ஷேட்ஸான சீனை முதல்ல நீங்கள் இதை பண்ணுங்க சார் சொல்லிட்டாரு. Then of course Niketh was there and Keerthi. நான் சொன்னேன், கீர்த்தி, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இதை கொடுக்க முடியுமான்னு தெரியல, because I'm not prepared into getting into the character அப்படின்னு சொன்னேன். Then that was the first scene that he gave me. That showed the confidence Keerthi had on me, and from there on it just went on a blast. அதுக்கப்புறம் அவர் சொன்ன வேலையை சிறப்பாக செஞ்சிருக்கோம். Of course, Mamitha Baiju and all those people work with me, and music by Sai. It's wonderful to have you here, Sai, and your parents are there. That's one thing I love in life. A person who gives a lot of respect to parents, teachers, they are ones who become really great in life. And you will become great someday. As it is, you are in the hearts of millions and millions of people. அதில் எல்லாமே ஒரு காம்பினேஷன் நல்லா இருக்கு. அண்ட் நைஸ் ஒர்க்கிங் பிரதீப். அப்புறம் வந்து இந்த டூயட் சாங் ஒன்று இருக்குது. அது மட்டும் இங்கே எங்கேயும் போட்டு காமிக்கல. Certain things about me இந்த மூவி வந்து அவங்க சைலண்டாக வச்சுருக்காங்க.
அது அந்த ஹீரோயின் யார், யார் கூட ஆடி இருக்கேன், இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் பிரியங்கா, ஆசைப்பட்டு கேட்காதீங்க.
அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம். ஆனா இந்த நியூ ஜென் ஆக்டர் கூட நடிக்கிறதும் அவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? என்ன இந்த ஜென்ரே நியூ ஜென் ஆக்டர்ஸ் இருக்காங்கல்ல, இப்போ ப- பிரதீப்போட நடிக்கும் போது என்னடா அது இந்த ஜென்ரேஷனே வேற மாதிரி இருக்காங்க, what is this அப்படின்ற மாதிரி.
இது நியூ ஜென் ஆக்டர்னா யாரு சொல்றீங்க?
New gen
நான் யாரு? தக் தக்.
legend. Okay, I got it.
There's no generation gap anywhere for me. I'm just basically a youngster, a very common person. எப்படி சைக்கிளில் போய் பேப்பர் போட்டனோ அதே சரத்குமார் தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நிற்கிறேன். I'm learning. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. Every movie that I do, I take it as the first film, and this is my first film as far Keerthy is concerned, Pradeep is concerned, Mamitha is concerned, entire producers and everybody has worked. And எனக்கு முதல் படமாக நினச்சி தான் ஒவ்வொரு படத்தையும் நடிக்கிறேன். And I'm on time to come there and they are encouraging me. என்றால் அந்த படம் வந்து எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடு கொடுத்துருக்கு. அண்ட் டிஃப்ரெண்ட் ஷேடு கண்டுபிடிச்ச கீர்த்திக்கு நன்றி, நன்றி, நன்றி. Go to the theatre on seventeen. தியேட்டரில் போய் படம் பாருங்க. உள்ள உட்காந்து மச்சான் படம் நல்லா இல்லை இப்படிலாம் வந்து போடாதீங்க comment. But everybody is got a different taste. Let them go see the film for themselves and appreciate the film or negate the film. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Because the industry is surviving because of audience like you. கொஞ்சம் சத்தம் போடுங்களேன். Because it is surviving, we are working for you. வீட்டில் ஒரு சோகமான நிகழ்ச்சி நடந்திருக்கும், but still we will be in the set doing a comedy scene. That is the dedication we artists have. We work for you, we try to entertain you. Whatever pains that we go on in life, we are there to entertain you. We are giving our best. That may have difference of opinions, but let the people come into the theater and make a decision for themselves. Thank you. இந்த படம் மாபெரும் வெற்றியடைவதற்கு உங்களுடைய ஆதரவு தேவை, பத்திரிகையாளர் ஆதரவு தேவை, ஊடகத்தின் வாழ்க்கை தேவை. எல்லாருக்கும் நன்றி, நன்றி பிரியங்கா, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா க்யூட்டாக எல்லாருக்கும் முத்தம் கொடுக்குறீங்க, கட்டி பிடிக்கிறீங்க.
Thank you sir, thank you. Yeah, ஆமா.
அதனால சார் வந்து கட்டி பிடிங்கன்னு நான் கேட்கல, வேண்டாம், தப்பாக போயிடும். இருந்தாலும் நீங்க வந்து ஓடி வரீங்க. வேண்டாம் வேண்டாம் Priyanka, please please Priyanka, Priyanka, Priyanka. Thank you, thank you.
Thank you, we love you Sarath sir. மீண்டும் ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் அவருக்காக கொடுத்துடலாம். இந்த ஒரு